இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையின் ஒரு அறையில் ஒரு பெரிய ஜன்னல் இருந்தது. அந்த அறையில் இரண்டு தீவிர நோயாளிகள். ஒருவரை இன்னொருவர் பார்த்தது இல்லை. இருவருக்கும் இடையே ஒரு தடுப்புச் சுவர் இருந்தது. ஒருவரின் படுக்கை ஜன்னல் அருகில், இன்னொருவருக்கு ஜன்னல் கிடையாது. எப்போதாவது வந்து செல்லும் மருத்துவ செவிலியை தவிர தனிமை, தனிமை, தனிமை. ஜன்னல் அருகே இருக்கும் நோயாளிக்கு புற்றுநோய், இன்னொருவர் கடும் எலும்பு முறிவு நோயாளி. நாளடைவில் இருவரும் நட்பாகிவிட்டனர். ஒருமுறை எலும்பு முறிவு நோயாளி ஜன்னல் ஓர நோயாளியிடம் சொன்னார், உனக்காவது பொழுதுபோக்காக ஒரு ஜன்னல் இருக்கிறது, எனக்கு அது கூட இல்லை என்றார். கவலைப்படாதே நண்பா, நான் ஜன்னல் வழியாக என்னென்ன காண்கிறேனோ அவ்வளவையும் உன்னிடம் விவரிக்கிறேன். இதை ஒரு ஒப்பந்தமாகவே கடைபிடிப்பேன் என்றார். அன்று முதல் ஜன்னல் நோயாளி தான் கண்ட காட்சிகளை சுவைப்பட தன் நண்பனுக்கு கூறலானார். நண்பா, ஜன்னலுக்கு வெளியே ஒரு பெரிய ஏரி, நடுவில் சிறு தீவு, ஏரியில் படகுகள் மிதக்கின்றன, ஏரிக்கரையில் அழகான பூங்கா, காதலர்கள் தன்னை மறந்து கதைகள் பேசுகின்றனர் என்று சொல்லிக்கொண்டே போக எலும்பு நோயாளிக்கு அப்படியே காட்சிகள் மனக்கண்ணில் விரியும். ஜன்னல் நோயாளி இன்னொரு நாள் சொல்வார், ஏரிக்கரை ஓரமாக ஒரு சாலை, அதில் மணப்பெண் அழைப்பு ஊர்வலம் போய்கொண்டிருக்கிறது. குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் ஓடித்திரிகின்றனர். மணப்பெண்ணிடம் தோழி ஏதோ சொல்கிறாள். மணப்பெண் முகத்தில் அப்படி ஒரு வெட்கம். ஊர்வல அரவங்கள் எதுவும் எலும்பு நோயாளிக்கு கேட்கவில்லை என்றாலும் நாதஸ்வரமும் தவிலும் ஒலிக்க ஊர்வலம் போகும் காட்சியை நன்கு அனுபவிப்பார். ஒரு நாள் ஜன்னல் நோயாளி இறந்து போனார். மீண்டும் எலும்பு நோயாளிக்கு வெறுமை, தனிமை. ஒரு நாள் செவிலி வந்தபோது தன் படுக்கையை ஜன்னல் ஓரமாக மாற்றித் தரும்படி கேட்டார். அவ்வாறே அவர் படுக்கையை ஜன்னல் ஓரமாக மாற்றினார். இனி எனக்கு நன்கு பொழுது போகும் என்று எண்ணியவாறே தன் எலும்பு முறிவு வலியையும் பொருட்படுத்தாமல் மெல்ல தன் உடலை உயர்த்தி ஜன்னல் வழியே நோக்க அங்கு பெரிய சுவர், வேறு எதுவுமே இல்லை. அப்படியானால் ஜன்னல் நோயாளி சொன்ன கதைகள் என்று யோசித்து கொண்டே இருந்தார். மறுநாள் செவிலி வந்தவுடன் நடந்தவற்றை எலும்பு நோயாளி கூறினார். செவிலி எலும்பு நோயாளிக்கு ஊசி மூலம் மருந்தை ஏற்றியபடியே சொன்னாள், நீங்கள் பார்க்கும் சுவர் கூட அவருக்கு தெரிந்திருக்காது. புற்றுநோயின் தாக்கத்தால் அவர் பார்வையை எப்போதோ இழந்துவிட்டார் என்று அந்த செவிலி கூறினார். எலும்பு முறிவு நோயாளி நடந்தவற்றையெல்லாம் யோசித்து குலுங்கி குலுங்கி அழுதார். தன் துன்பங்களை மறைத்து கொண்டு தன் நண்பனை சந்தோஷமாக வைத்திருப்பவனே நல்ல நண்பன்.
நட்புடன் உங்கள் புவனேஸ்வரி. இது போன்ற நண்பர்கள் உங்களுக்கும் இருக்காங்களா? கமெண்ட்ல உங்க நண்பரோட பேரை எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.